அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Porkalam. கேட்டதை கொடுக்கும் ஒரு அற்புதமான நட்சத்திரத்தை பற்றியும் அந்த நட்சத்திரத்தில் மறைந்திருக்கும் தெய்வீக ரகசியத்தை பற்றியும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நாளை ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தை அமாவாசை அன்று வருகின்ற பொன்னான இந்த இருபத்தி நான்கு நிமிடங்களை ஏன் தவறவிடக்கூடாது என்பதை பற்றியும் தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் பொற்காலம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தினமும் ஒரு அபிஜித் முகூர்த்தம் என்பது மதியம் பதினொன்று நாற்பத்தைந்து மணியிலிருந்து பன்னிரெண்டு பதினைந்து வரை வரும். இந்த தினந்தோறும் வருகின்ற அபிஜித் முகூர்த்தத்தில் இந்த நேரத்தில் நம்முடைய வேண்டுதலை பிரபஞ்சத்திடம் சொன்னால் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இருந்தாலும் அதைவிட சக்தி வாய்ந்தது தான் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம். தை அமாவாசை என்று எந்த குறிப்பிட்ட இருபத்தி நான்கு நிமிடத்தில் வருகிறது, அந்த நேரத்தில் எப்படி நமது வேண்டுதலை இறைவனிடம் வைக்க வேண்டும் என்பதை நம்ம தெளிவாக பார்க்கலாம். நாளை தை அமாவாசை ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை காலை எட்டு புள்ளி ஜீரோ எட்டு, அதாவது எட்டு மணி எட்டு நிமிடத்திலிருந்து எட்டு முப்பத்தி ரெண்டு மணி வரை இருபத்தி நான்கு நிமிடங்கள் அபிஜித் நட்சத்திர நேரமாகும். அபிஜித் நட்சத்திரம் என்பது இருபத்தி எட்டாவது நட்சத்திரமாகும். அதிர்ஷ்டத்தையும் வெற்றியையும் தரக்கூடிய நட்சத்திரம் என்று கருதப்படுகிறது. தை அமாவாசையில் வந்திருக்கும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை பற்றிய சிறப்பு தகவல்கள் என்ன? எப்படி நமது வேண்டுதலை இந்த குறிப்பிட்ட நேரத்தில் இறைவனிடம் வைக்க வேண்டும்? இந்த நேரத்தில் நாம் இறைவனிடம் என்ன பிரார்த்தனை வைத்தாலும் அது அப்படியே கூடிய விரைவில் நடக்கும் என்பது நம்பிக்கை. இந்த இருபத்தெட்டாவது நட்சத்திரம், இந்த சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திரம் மனிதர்களிடம் கொடுத்தால் அவர்கள் தவறாக பயன்படுத்துவார்கள் என்பதற்காக கிருஷ்ண பரமாத்மா இந்த நட்சத்திரத்தை தன் மயில் இறகில் ஒளித்து வைத்ததாக நம் சாஸ்திரத்தில் உள்ள புராண கதைகள் சொல்கிறது. உத்திராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரத்திற்கு இடைப்பட்ட இருபத்தி நான்கு நிமிட காலத்தை தான் அபிஜித் நட்சத்திர நேரம் என்று சொல்கிறோம். இந்த குறிப்பிட்ட அபிஜித் நட்சத்திரம் நேரமான ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை காலை எட்டு எட்டு நிமிடத்திலிருந்து எட்டு முப்பத்தி ரெண்டு மணி வரை இருக்கிறது. இந்த நேரத்தில் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி கிருஷ்ண பரமாத்மாவை மனதார நினைத்து கொண்டு உங்களது பிரார்த்தனையை இந்த பிரபஞ்சத்திடம் சொல்ல வேண்டும். முதல் முறை அபிஜித் நட்சத்திர நேரத்தில் என்ன பிரார்த்தனையை செய்கிறோமோ அந்த பிரார்த்தனையை நிறைவடையும் வரை அடுத்த அடுத்த மாதத்தில் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரத்திலும் ஒரே பிரார்த்தனையைத்தான் வைக்க வேண்டும். மாற்றி மாற்றி பிரார்த்தனை செய்யும் பொழுது வேண்டுதலுக்கான பலன் கூடிய விரைவில் உங்களுக்கு கிடைக்காது. பூஜை அறையில் ஏற்றி வைத்திருக்கும் விளக்கிற்கு முன்பு உங்களுடைய வேண்டுதலை வைக்கலாம். நல்ல வேலை கிடைக்க வேண்டும், நோய் நொடி தீர வேண்டும், பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும், கடன் தீர வேண்டும், சொந்த வீடு அமைய வேண்டும், இப்படி எந்த வேண்டுதலை வேண்டுமானாலும் வைத்து வழிபடலாம். நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்திருக்கிறீர்களோ அது சம்பந்தப்பட்ட மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்ய வேண்டும். நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்றால் ஹனுமான் மந்திரம், கடன் சுமை குறைய வேண்டும் என்றால் மகாலட்சுமி மந்திரம், பணவரவு அதிகரிக்க வேண்டுமென்றால் குபேரர் மந்திரம். இப்படி உங்களுக்கு தெரிந்த மந்திர உச்சாடங்களை செய்து இந்த பிரார்த்தனையை இறைவனிடம் வைக்க வேண்டும். அல்லது உங்கள் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு மந்திரத்தை கூட சொல்லலாம், தவறு ஏதும் கிடையாது. ஆக மொத்தத்தில் இந்த இருபத்தி நான்கு நிமிடங்களும் உங்களுடைய மனதை ஒரு நிலைப்படுத்தி இந்த இருபத்தி நா இருபத்தி நான்கு நிமிடத்தில் இந்த பிரபஞ்சத்திடம் நம்பிக்கையோடு உங்கள் பிரார்த்தனையை சொல்ல வேண்டும். அதுதான் மிக மிக முக்கியம். நாளை வருகின்ற இருபத்தி நான்கு நிமிட அபிஜித் நட்சத்திர நேரத்தில் முழு நம்பிக்கையோடு கிருஷ்ண பரமாத்மாவை மனதார நினைத்து உங்கள் ஒரு குறிப்பிட்ட வேண்டுதல் நிறைவேற பிரார்த்தித்து கொள்ளுங்கள். வேறு ஒரு சிறப்பான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.